ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி ஒரு புது வரவாக குளத்தூரில் போய் ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது பாருங்கள், அதுக்குள்ளே விடுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். ரெண்டு வாழ்ந்த ஏற்கனவே அதில் 3 பேர் இருக்காங்க. ஒயிட் ஒருத்தர் இருக்கார், பிளாக் 2 பேர் இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து அவங்க ஒரு கிரே கலர் வரவு பாருங்கள். அவங்களே கொண்டாந்து அது உள்ளே விட்டுருக்கோம். எங்களுக்கு இதே வேலைங்க. பாருங்கள், எனக்கு அனிமல்ஸ் மேலே ரொம்ப ஒரு இஷ்டம். எப்படி இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக எல்லா தொட்டியில். அதை பாருங்கள், பிளாக் ஏற்கனவே இருக்கிற பிளாக்கை பாருங்கள், இவர் தான் எப்படி இருக்கா. இவங்க 2 பேர் இருப்பாங்க ஜோடி. ஏற்கனவே பிளாக்கு அந்த பக்கம் இருக்கார். இப்போ வாங்கிட்டு வந்தவர் தான் இவர். எப்படி இருக்கார் பாருங்கள். அங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு, ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா? க்ளோஸில் இல்லை எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். அது பாருங்கள், ஒயிட்டு ஒருத்தர் தான் இருக்கார் ஒயிட்டு. இன்னொருத்தருங்க அவர் வந்து இறந்து போயிட்டார். அதனால் இவங்க இப்போ புதுசாக வந்த வரவும் அவங்க எல்லாம் மொத்தம் 5 பேர் இருக்காங்க இதுக்குள்ளே. எனக்கு இதெல்லாம் பிடிக்கும். ஓகே, இங்கே பாருங்கள், இவர் இருக்காங்க மேலே. இவங்கள தான் உங்களுக்கு காமிச்சேன். இன்னொருத்தர் இருந்தார், எங்கே இருக்காருன்னு இதை போகிறதுக்காக அவரை தூக்கி எங்கேயோ வச்சுருக்கோம். அடுத்து வந்து இதை பாருங்கள், இவங்க புது வரவு. இதுலேயும் ஒரு 3 பேர் இருக்காங்க. இந்த வந்திருக்காங்க பாருங்கள், ஒயிட் ஆரஞ்சு 2 பேர். அந்த இன்னொருத்தர் ஒருத்தர் எல்லோ இஷா அந்த மூலையில் இருக்காரா, எங்கே அவரை காணும். அதை இருக்கார் பாருங்க, அதை வரார் பாருங்க, ஆரஞ்சுக்கு பக்கத்தில் அவர். இவங்க 3 பேரும் புது வரவு. ரொம்ப அழகாக இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பானையில் இருக்காங்கன்ட்டு. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தர் இந்த மீனை பற்றி காமிச்சிருக்கேன். எனக்கு பிடித்தமான விஷயங்கள் இது அனிமல்ஸ். அது இதெல்லாம் உயிரோடு வச்சுருப்பேன் நாயெல்லாம். இப்போல்லாம் எனக்கு அது உடம்பு முடியறதில்ல, அவங்கள கவனிக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள் எல்லோரும். அது பாருங்கள், ஒயிட் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள் இடையில. இவங்க எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்குமா? பிடிச்சதுன்னா நீங்களும் இது மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் அழகாக ஒரு மென்டலிக்கு நமக்கு வந்து ஒரு டென்ஷன் எதனா வீட்டில் இருந்தால் கூட இதெல்லாம் கொஞ்சம் நேரம் இதை பார்த்தீங்கன்னா மைண்டு உங்களுக்கு அப்படியே ரிலாக்ஸேஷனாக தெரியும். அதுக்காக தான் இதெல்லாம். Okay, bye friends.